ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் தேய்பிறை பஞ்சமி திதி, அதாவது சித்திரை மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நேரத்தில் வருது, எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு வராகி அன்னையோட முழு அருளும் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் ஐந்தாவது திதி தான் பஞ்சமி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதியை வந்து வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்னும், பௌர்ணமிக்கு பிறகு வரும் பஞ்சமி திதியை வந்து தேய்பிறை பஞ்சமி அப்படின்னும் நம்ம அழைக்கிறோம். இந்த மாதம் சித்திரை மாதம் தேய்பிறை பஞ்சமி திதி என்றைக்கு வருது அப்படின்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:07 ஆரம்பிக்குதுங்க பஞ்சமி திதி. திங்கக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. பொதுவாக வழிபாடு வராகியம்மன் வழிபாடு அப்படின்னா மாலை நேரம் ரொம்ப சிறந்தது. அதோட பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் வராகியம்மனை வழிபாடு செய்யலாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்கிறது 6 மணிக்கு மேலே நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். நாளைக்கு செய்ய முடியாதவங்க திங்கக்கிழமை 4:30 6 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வந்து வராகி அன்னையை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எப்பவும் போல தாங்க வராகி அன்னையோட ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். ஃபோட்டோ இல்லை சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 5 அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே இல்லை, ஃபோட்டோவும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்றவங்க ஒரு அகல் விளக்கு வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த வராகி அன்னைக்கு அதில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தோட ஒளியில் வராகி அன்னை இருக்கிறதா நினச்சி நம்ம வழிபாடு செய்யலாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எல்லார் வீட்டிலும் பெரும்பாலும் ஒரு 90% வீட்டில் வந்து வராகி அன்னையோட ஃபோட்டோ இருக்குது. ஒரு 70% வரைக்கும் சிலை வச்சு தாங்க வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. ஒரு சிலர் இன்ன வரைக்கும் சொல்லிகிட்ருக்காங்க வராகி அன்னை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் எந்த அளவுக்கு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு வராகி அன்னை எல்லார் வீட்டிலும் நிறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றது தாங்க 100% உண்மை. பொதுவாகவே பஞ்சமி திதி அப்படின்றது பெண் தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. இப்பெல்லாம் பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே எல்லார் நினைவுக்கும் வர்றது வராகி அம்மன் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சமினா என்ன அப்படின்னு எனக்கே கூட தெரியாதுங்க. வராகி அன்னை யாருன்னு தெரியாமல் தான் நான் அவங்கள வழிபாடு செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க வீட்டுக்கு வரணும்னு நினச்சா மட்டும்தான் நமக்கு அவங்க வந்து எங்கே இருக்கிறா, அதாவது வந்து வராகி அன்னை என்ன, யார், அவங்கள எப்படி வழிபாடு செய்யணும், அவங்க எப்படிப்பட்ட தெய்வம் அப்படின்றத நமக்கு அடிக்கடிக்கு காமிச்சிட்டே இருப்பாங்க. அப்போவே தெரிஞ்சுக்கலாங்க வராகி அன்னை நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க. வராகி அன்னைன்னு மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வமாக இருந்தாலும். இப்போ முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா எங்கே பார்த்தாலும் வேல் தெரியும், யாம் இருக்க பயமேன் அப்படின்ற அந்த போர்டு தெரியும், முருகப்பெருமானோட ஃபோட்டோ ஆட்டோவுக்கு பின்னாடி, பஸ்ஸுக்கு பின்னாடி, நீங்கள் ஃபோனை எடுத்த உடனே உங்களுக்கு முன்னாடி அதுதான் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் அவங்களுடைய வருகையை வந்து நமக்கு காமிச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தாங்க வராகி அன்னை எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. இதை பற்றி நான் டீட்டெயில் வீடியோ நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. தேய்பிறை பஞ்சமி திதியில் வராகி அம்மனை நம்ம வழிபட நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தேஞ்சு சந்தோஷமான வாழ்க்கை அமையும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. வராகி அம்மனுக்கும் பஞ்சமிக்கும் என்ன சம்பந்தம்? ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு நட்சத்திரம் மற்றும் திதி மற்றும் குறிப்பிட்ட மாசத்தில் அவதரித்திருப்பாங்க. அந்த வகையில் பஞ்சமி திதியில் தான் வராகி அம்மன் அவதரித்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால தான் ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் வராகி அம்மனை வழிபட்டு வருவது வாழ்க்கையில் பலவிதமான ஏற்றங்களை கொடுக்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. வராகி அம்மனை முதன் முதல்ல வழிபட தொடங்குறவங்க பஞ்சமி திதியை தேர்வு செய்து அதிலிருந்து தொடங்கலாங்க. இப்போ வாழ்க்கையில் வளம் பெறணும், வாழ்க்கையில் எல்லாமே ஏறுமுகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை பஞ்சமியிலிருந்து ஆரம்பிக்கலாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் தேய்ந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை பஞ்சமி திதியில் வந்து வராகி அம்மனை முதன் முதல்ல வழிபடுறவங்க வழிபட ஆரம்பிக்கலாங்க. வராகி அம்மனோட ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருந்தீங்களா வீட்டிலேயே வழிபடலாங்க. ரெண்டுமே இல்லை அப்படின்றவங்க கோயிலுக்கு போயிட்டு வராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு வழிபட்டு வருவது வேண்டுதல்களை நிறைவேற்றுங்க. சில வாரங்கள்லேயே நீங்கள் நல்ல மாற்றங்களை கண்கூடாக பார்க்க முடியுங்க. இந்த பஞ்சமி திதி நாள் எந்த நாளில் வருதோ ஒவ்வொரு நாள் வரும்போதும் அந்த நாளுக்குரிய சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமையில இந்த பஞ்சமி திதி வருது. ஞாயிற்றுக்கிழமையில பஞ்சமி திதி வந்து நம்ம வந்து அவங்கள வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகள் வந்து காணாமல் போவாங்க. எதிர்ப்பு, பகை, தடைகள் இதெல்லாம் நீங்குங்க. இதே போல் கண் திருஷ்டி, பில்லி, சூனியம் உள்ளிட்ட எதிர்மறையான சக்திகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் வராகி அம்மனை ஞாயிற்றுக்கிழமையில் வர பஞ்சமி திதியில் வழிபட்டு தொடர்ந்து வழிபட்டு வர்றது எதிர்மறையான தாக்கத்திலிருந்து விடுபட முடியுங்க. வராகி அம்மனை தொடர்ச்சியாக கோவிலுக்கு போயிட்டு வழிபட முடியாதவங்க அகல் விளக்கு வாங்கி அம்மனை மனதார நினச்சி வீட்டிலேயே அகல் விளக்கு ஏற்றி வச்சு உங்களுடைய வேண்டுதல்களை முன்வைக்கலாங்க. இல்லை சிலை வச்சுருக்கீங்கன்னா சிலைக்கு முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கோ இல்லை வராகி அம்மனுக்குன்னு தனியாக ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அதை பஞ்சமி திதிக்கு தான் ஏற்றணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாதுங்க. எல்லா தீபத்தையும் எப்படி ஏற்றுறோமோ அதே போல் தொடர்ந்து எல்லா நாட்களுமே இந்த தீபம் ஏற்றி வராகி அம்மனை நம்ம வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் வராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறவங்க செம்பருத்தி பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதோட செவ்வரளி பூக்கள், இந்த ரெண்டு பூக்களுமே வராகி அன்னைக்கு மிகவும் பிடித்த பூக்கள். அதோட மல்லிப்பூங்க. மல்லிப்பூ வந்து வராகி அம்மனுக்குன்னு கிடையாதுங்க. எந்த தெய்வத்துக்கு நாம் அந்த மல்லிப்பூ போட்டாலும் அந்த தெய்வங்கள் நமக்கு வசியமாவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ போட்டு வழிபாடு செய்யலாங்க. வராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும், பானகம் ரொம்ப பிடிக்குங்க. அதோட எருமை தயிரில் செய்த தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். மாதுளை முத்துக்களை வந்து உதிர்த்து நம்ம அதில் கொஞ்சம் தேன் விட்டு நம்ம வைக்கும்போது அதுவும் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது இப்படி எதுவுமே செய்ய முடியலன்னா ஒரே ஒரு பானகம் வச்சா கூட போதுங்க. பானகம் செய்கிற முறை வந்து சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை இருந்தால் போடலாம், இல்லை வெல்லமும் போடலாங்க. சுக்கு ஏலக்காய் இடித்து அதில் போட்டுக்கோங்க. இதுதாங்க இந்த பானகம் செய்கிற செய்முறை. இது செஞ்சு வச்சாலே போதுங்க, வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. தினமும் தீபம் ஏற்றுறவங்க வராகி அன்னைக்கு ஒரு தீபம் ஏற்றிக்கலாம். பஞ்சமி திதி, பஞ்சமி அப்படின்னா 5ங்க. 5 அகல் விளக்கு கொண்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இல்லைனா 5 முக தீபம் இருந்தாலும் நீங்கள் அன்றைக்கி ஏற்றிக்கலாங்க. நெய் அப்படின்லாம் நல்லெண்ணெய் விட்டுட்டு நீங்கள் செம்பருத்தி இலை இருந்தால் செம்பருத்தி இலை மேலே இந்த தீபத்தை ஏற்றலாம். வெற்றிலை இருந்தால் வெற்றிலை மேலேயும் இந்த தீபம் ஏற்றலாங்க. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ செம்பருத்தி இலையோ வெற்றிலையோ அதுக்கு மேலே 5 முக தீபம் ஏற்றி ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து விளக்குக்கு கீழே வச்சாலும் சரி, இல்லை விளக்குக்குள்ளே போட்டாலும் சரி, அந்த விளக்குல வந்து ஒரு பிஞ்சளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு போடுங்க. ஒரு ஏலக்காய் இருந்தால் ஏலக்காவும் போடுங்க. ஒரு கிராம்பு போட்டு தீபத்தை ஏற்றுங்க. ரொம்ப எளிமையான முறையில் இந்த தீப வழிபாடை நீங்கள் செய்யும்போது தீபத்துக்கு முன்னாடி வராகி அன்னையோட மந்திரங்கள் என்ன தெரியுமோ அதை நீங்கள் சொல்லலாங்க. வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வராகி அன்னோ காயத்ரி மந்திரம். அப்படி எதுவுமே தெரியலன்னா ஓம் பஞ்சமுக நாயகியே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு வராகி அன்னைக்கு முன்னாடி மனதார மனமுருகி கண்ணீர் மல்கி நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த தாய் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. வராகி அன்னை பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குழந்தை மனம் கொண்டவங்க, ஒரு தாய் எப்படியோ அந்த மாதிரி தான் வராகி அன்னை. நீங்கள் வந்து மனமுருகி கேட்டிங்களா, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கண்டிப்பாக வராகி அன்னை கொடுப்பாங்க. வராகி அன்னைக்கிட்ட நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. அப்படின்றதுனால மற்றவங்களுக்கு வந்து கெடுதல் செய்யணும் அப்படின்னு மட்டும் ஒருபோதும் நினைக்காதீங்க. உங்களுக்கு அவங்க தப்பு செஞ்சவங்களாவே இருந்தாலும் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க தாயே, நீங்கள் வந்து என்ன தண்டனை கொடுக்க முடியும் நீங்கள் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுருங்களே தவிர்த்து, இல்லை அவங்க வந்து அழிஞ்சு போகணும், அவங்க இல்லாமல் போயிடணும் அப்படின்லாம் ஒருபோதும் வராகி அன்னைக்கிட்ட வேண்டுதல் வைக்காதீங்க. திரும்ப அதை எதிர்மறையான ஆற்றலே நமக்கு கொடுக்குங்க. அதனோட பாவம் நம்மளை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கிற இந்த பஞ்சமி அன்னைக்கு வராகி அன்னை வழிபாடு செஞ்சுட்டு சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு மேலே நிலவாசலில் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு, ஒரு பிரியாணி இலை வச்சு எரிச்சிருங்க. அதில் வர புகையை வந்து வீட்டில் இருக்கிற நேர்மறை ஆற்றலெல்லாம் இழுத்துருங்க. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமையில் வந்து திருஷ்டி சுற்றுற பழக்கம் இருக்கும். அதனால் வீட்டுக்கு நிலவாசலில் வந்து இதை எரித்து விட்டுட்டு அதை வந்து சுத்தமாக அந்த அகல் விளக்கை வெளியவே கழுவிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.